தாந்தை தன்னம் தானான் நன்னம் தானான் நன்னம் தானான்
பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலையொரு கோடி சென்று அந்த பன்னிருகரம் துலங்க எண்ணிருகரம் இலங்க போற்றி என போற்றி.
அப்படியே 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 தாம் வைத சுட்டஜலம் வையாபுரி கூலம்மாம் நாதன் சுட்டளவும் 10,000 மூலம்மாம் அதில் சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்திடுவாரையன் முருகையன்.
ஆந்தைய பெரிய நாயகி அம்மன் கோவில் போலே கண்டதில்லை எங்கும் இந்த புவியில்.
அப்படியே அப்படியே
அந்த சுப்ப எந்த கோதவி தற்பரனை வந்து வணி போமே இனி நாமே.
தாமே முருகன் என்ற பெருதுமல் போதே அம்மா கருமணிகிறதொரு நாளே இந்த மூவுலகில் கண்டதில்லை கலியுகத்தில் கணுகின்ற துய்ய முருகையா.
ஆந்தையவானோருகினிக்கீதொரு கம்பம் அதன் மீதினிலே வைத்திருக்கெங்கும்பம் நல்ல வர்ணம் மொழி தூண் எழுதிய சொர்ணம் மையத்தால் எழுதிய பீட என்ன விசேடம்.
அப்படியே அப்படியே தாந்தைதார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் செல்லேன் அந்த பழனி மலை ஒரு முறை செல்லேன் அந்த கபடிகள் ஒரு புறமும் பால் கபடி ஒரு புறமும் கம்ப சிவன் மைந்தான்.
ஆந்தைய பழனி பட்டண கடை வீதி அதை பார்க்க பார்க்க ஜெகஜோதி அந்த பழன் குமரன் வந்து அமர்ந்த கதைதான் அன்னை மறவே ஐயனே மறவே.
அப்படியே அப்படியே தாமே பனொரு வேடிக்கையொரு கம்பம் அதன் மீது நீர வைத்திருக்கும் கும்பம் வர்ணம் மணி தூணர்த்தி சொர்ணம் மணிதான் அணிந்த பீடம் என விசேடம்.
ஆந்தைய சுத்த ஜலம் வைய ஒரு குளம்மாம் அதன் சுற்றளவும் 10,000 முழம்மாம் அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு நற்றியே வரந்தருவரையன் முருகையன்.
அப்படியே அப்படியே தாந்தேன சத்துர சங்கரபடி வேளாம் ஆட சமயம் வந்தென்னை காரும் கூலாம் ஆட சந்தானமும் உந்ததனை சிந்ததனில் புரிகின்றேனே வேளாம் உமை பாலாம்.
அடே ஆந்தைய வானாதி தேவர்களும் வந்து அவர் மனதினில் உள்ளபடி நினைத்து அந்த வாழும் பழனி மலை பேரு கொண்ட மண்டபத்தை பார்த்தால் வினையை தீர்ப்பார்.
அப்படி தாந்தையர் கண்ணியமுடனே வளநாளே அந்த காமாட்சிதன குபகாரம் அடக்கத்து கடல் உலகில சித்தனொந்து பாடுகின்ற துய்யாம் முருகையாம்.
ஹரே ஆந்தையமோன்று படி கடந்து நின்று அந்த மொட்டையண்டி கரோகரவேந்து அந்த முத்திதரே முருகனையே சக்தியுள்ள தெய்வம் என்று கும்பிட ஜனங்கள் கோடிவார்.
அப்படி அப்படி தாந்தை தாசஞ்சீவிதான் எடுத்த இடும்பன் எந்த சாமியாரை தேடி வந்த கடம்பன் அடத்தாகம் மிகழகு என்று அருகில் இறக்கி வைத்த மலையாம் பழனி மலையாம்.
ஐந்து படி கடந்து நின்று அந்த நாட்டிக்கு அரோகரவேந்து இந்த அன்பரெல்லாம் ஒற்றுமையாய் ஆடி வரும் கபடியை பார்த்தால் வினையை தீர்ப்பார்.
அப்படி அப்படி தாமே வானவர் என்றதிடம் பணிந்து அவர் மனதிலே உள்ளவாரி கணிந்து அந்த வாழும் பழனி மலை பெரு கொண்ட மண்டபத்தை பாருமே வினை தீருமே.
நன்னே நன்னே தன்னை நானே நன்னே நானா தன்னை நானே நன்னே தானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படி அப்படி தாந்தே கொக்கரக்கதேவல் ஒரு கூதர் அடபச்சை மகிழ் தொகை விரித்தார கண்டங்கால கடல் ஓரத்திலே ஆதி சிவனம் மைந்து வருவான் அனலம் தருவான்.
நன்னே நன்னே நானா தன்னை நானே நன்னே நானா தன்னை நானே நானே நன்ன தானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படி அப்படி தாந்தே தெங்கையில் மலையில் வாழே எரிதண்டவாணி கப்பனைகள் நாளே எங்கே தேடி வந்த முருகனையே ஓடி வாடி ஊதி தீர உத்தமே அயந்தல் பத்தினே.
நன்னே நன்னே நானா தன்னை நானே நன்னே நானா தன்னை நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா தன்னை நானா.
அப்படி அப்படி தாந்தைதர் அறுபடை வீடழக முருகன் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டே அட அழகு மயில் அடி வர தேவக்கொடி முன்னே வர முருகன் அருள் தருவாய்.
நன்னே நன்னே நானா தன்னை நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி அப்படியே.
தன்னே நானா.
தாந்தைதர் எருமையில் ஏறி வந்தாய் முருகன், நீயும் எங்கள் கூற தீர்ப்பவனே வேளா. அட குருவினை தீர்த்து வைக்க கோலமையில் மீதமந்து வருவாய், நலம் தருவாய்.
ஆந்தையா தன்னே நன்னே நானா.
அப்படியே.
நன்னே நானா நன்னானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்னே தானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
தன்னே நானா.
தாந்தைதர் 8 கோடி வேலவனே முருகன், நீயும் எங்கள் கூட நிற்பவனே வேளா. ஆனா ஈசன் மகனானவனே எங்கள் வேலெடுத்து நீயும் ஞானம் தருவாய்.
ஆம்னையா நன்னே நன்னே நானா.
அப்படியே.
தன்னே நானா நன்னானே நன்னே நானா. தன்னே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னே நானா.
தாந்தைதர் பன்னிரகை நாயகனே முருகன், அட பக்கமேறும் அதிருக்க வேலா. அட சொக்க தங்க வேல் எடுத்து பக்தர் உரை தீர்த்திடுவாய் வேலா. அதிரே முருகன்.
ஆம்னையா நன்னே நன்னே நானா.
அப்படியே.
நன்னே நானா நன்னானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்ன தானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
தன்னே நானா.
தாந்தை தன்னம் தானானே நானே நன்னே நானாம். தன்னம் தானானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம். தன்னே நானாம். தாந்தையா.
தகதிகதோ திகதிகதோ தாதா.